விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
உலகளவில் மேற்கொள்ளப்பட்ட தீவிர நடவடிக்கைகளின் காரணமாக யானை தந்தங்கள் மற்றும் காண்டமிருக கொம்புகள் கடத்தல் சம்பவங்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துள்ளதாக U N O D C எனப்படும் ஐக்கிய நாடுகள் சபையின் போதைப்பொருள் மற்றும் குற்றங்களுக்கு எதிரான அமைப்பின் அறிக்கையில் தெரியவந்துள்ளது. U N O D C வனவிலங்குகளுக்கு எதிராக நடைபெறும் குற்றங்கள் குறித்த அறிக்கையை ஆண்டுதோறும் வெளியிட்டு வருகிறது. இந்த ஆண்டு வெளியிடப்பட்ட அறிக்கையில் யானை தந்தங்கள் கடத்தல் மற்றும் வியாபாரம் உலகளவில் வெகுவாக குறைந்துள்ளது. இதற்கு யானை தந்தங்களின் மீதான சந்தை குறைந்துள்ளதே காரணம். தீவிர நடவடிக்கை காரணமாக உலகளவில் சட்டவிரோதமாக விற்கப்படும் யானை தந்தங்களின் முக்கிய சந்தையான சீனா சந்தை மூடப்பட்டது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை நூற்று அறுபத்தி இரண்டு நாடுகளில் சட்டவிரோதமாக கடத்தப்பட்ட நான்காயிரம் அரிய வகை தாவரங்கள் மற்றும் வனவிலங்கு இனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இவற்றில் மூன்றாயிரத்து இருநூற்று ஐம்பது தாவர மற்றும் வனவிலங்கு இனங்கள் C I T E S எனப்படும் சர்வதேச அளவில் அரிய வகை தாவரங்கள் மற்றும் வனவிலங்குகளின் வர்த்தகத்திற்கு எதிரான ஒப்பந்தத்தின் கீழ் வருபவையாகும். யானைகள், முதலை இனங்கள், பவளப்பாறைகள், பாம்பு வகைகள், ஆமை இனங்கள், ரோஸ்வுட் மரம் முதலிய பல இனங்கள் சட்டவிரோதமாக கடத்தப்படுகின்றன. இவற்றின் கடத்தலை கட்டுப்படுத்தவும் தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று U N O D C வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது.